Good morning friends. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய் வச்சு மதுரை ஸ்பெஷல் பிதுக்கு பருப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து மொதல் நாளே வந்து மொச்சையை வந்து ஊற வச்சிடணும். பச்சை மொச்சை கிடச்சா பச்சை மொச்சை, பச்சை மொச்சை சீசன் இல்லைன்னா காஞ்ச மொச்சையை ஊற வைக்கணும். ஊற வச்சோம்னா காலையில் இந்த மாதிரி பிதுக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம பிதுக்கி எடுக்கலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துக்கிட்டு அதில் தான் இன்றைக்கி நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். எப்படின்ட்டு பார்ப்போம். பருப்பை இந்த மாதிரி நல்லா பிதுக்கி எடுத்து வச்சாச்சு. இது கூட லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம தோட்டத்தில் போய் அதுக்கு தேவையான தக்காளி கத்திரிக்காயை போய் பறித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அன்றைக்கி நம்ம பார்த்தோம்ல கத்திரிக்காய் பூ, அது பாருங்கள், இந்த பிஞ்சாக இருந்தது நல்லா காயாக வந்துருச்சு. இது நமக்கு சமைக்கிறதுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும். அதில் ஒரு 4 காய் பறித்து எடுத்துக்கிட்டே, நமக்கு போதுமான காயை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் ரொம்ப பிஞ்சாக இருக்குது, இன்னும் ஒரு 2 நாள் கழித்து பறிக்கலாம். இந்த பூ இருக்குது, அது அப்புறம் பறிச்சுக்கலான்னு அதை அப்படியே செடியிலே விட்டுட்டேன். நம்ம சமையலுக்கு இப்போ 4 கத்திரிக்காய் வந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் பாருங்கள், பிஞ்சு தான், ஆனால் எவ்வளோ பளபளன்னு பார்க்க நல்லாயிருக்கு. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் செஞ்சதுனால இது நல்லா பெருசாகவும் அதே நேரத்தில் பளபளன்னு இருக்குது. இது சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் வந்து அதில் வந்து சோம்பு நல்லா பொரிஞ்சவும் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வந்து 1 2 தான் நறுக்கியிருக்கேன். அது வந்து சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினவும் அதில் 4 பட்டை வத்தல். இதில் வந்து காரத்துக்கு வந்து பட்டை வத்தல் தான், சாம்பார் பொடியெல்லாம் போடுறது கிடையாது. எங்கள் வீட்டில் இதை வண்டிக்கார சாம்பார்னு சொல்லுவாங்க, இல்லை கிள்ளி போட்ட சாம்பார் சொல்லுவாங்க. பச்சை மிளகா வந்து கிள்ளி போட்டு பண்ணுறதுனால பச்சை மிளகா சாம்பார்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நமக்கு வந்து அதில் கொஞ்சம் தக்காளி, புளி சேர்க்கறதில்ல, அதனால் 2 தக்காளி இதில் போட்டு தக்காளி நல்லா வதங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காயும் போட்டு நல்லா ஒரு அரை வேக்காடு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடணும். 2 விசில் தான் பிதுக்கு பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதில் வேக வச்ச அந்த கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு ஒரு விசில் இறக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் எப்பயுமே காயெல்லாம் குழவா கேட்குறதுனால குக்கர்லேயே நான் வதங்கி விட்டுறது. இல்லை நீங்கள் வந்து சட்டியில் போட்டு வேக வைக்கிறனாலும் வேக வச்சுக்கலாம். நம்ம கத்திரிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து அதில் ஏற்கனவே இருக்குது. ஸோ நம்ம பெரட்டினாப்பில் வேணும் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்ற வேணாம், அப்படியே இந்த கன்சிஸ்டன்சிலே விட்டுறலாம். இல்லை நமக்கு சாம்பார் மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
எங்கள் தோட்டத்தில் இப்போ காலம்பரைக்கு சுவையான அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான காலை உணவு ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பழைய கஞ்சி, அதில் நல்லா தயிர் விட்டு, நேற்று வச்ச கருணக்கிழங்கு புளிக்குழம்பு இருந்துச்சு, அதை வந்து சுண்டை வச்சு வச்சுருந்தோம். இப்போ நம்ம காலையில் பண்ணோம் இல்லையா பிதுக்கு பருப்பு, அதோ இந்த பிதுக்கு பருப்பு கூட்டு. இதே சுவையில் நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you.